ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வார வாரம் நம்ம ஒரு வீடியோ போட்டுட்ருக்குறோம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ கூடவே இருக்கிற பெல் ஐக்கான அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கிங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இன்றைக்கான தலைப்புக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொழில் செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவையானது அறிவா அனுபவமானு சொல்லி பார்ப்போம். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து என்ன சொல்கிறான்னு சொல்லி புரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும். This video sponsor by School of Business Organisation. So அப்படின்னா என்னன்னு சொல்லி முழுமையாக பார்க்கலாம். ஸோ இந்த கம்பெனி வந்து நமக்கு என்ன பண்ணுறாங்க, ஸோ இது மூலயமா ஒரு இன்கம் வருதுன்றாலே அது எப்படி என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வாங்க இன்றைக்கான தலைப்புக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்மளோட தலைப்பு ஏற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான தேவையான என்னென்ன ஐடியான்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்கிறோம். ஸோ ஸ்டெப் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த தொழில் செய்யணும்னு ஆசையாக இருந்தாலும் சரி, செய்யணும்னு தோணுனாலும் சரி, அந்த தொழிலை பற்றி முழுசாக நீங்கள் முதல்ல கற்றுக்கணும். ஸோ அப்படி கற்றுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் அந்த பிஸ்னஸ் வந்து யாருடைய உதவி இல்லாமல் நீங்கள் வந்து பண்ண முடியும். ஸோ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஹோட்டலே வைக்கிறீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, முதல்ல உங்களுக்கு சமைக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ எப்படி வந்து அது வேலையாட்களை வந்து வேலை வாங்குறதுன்னு தெரிஞ்சிருக்கணும். ப்ளஸ் எப்படி கஸ்டமர் அப்ரோச் பண்ணுறதுன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் வைக்கிறதோ இல்லை பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறதுக்காகவோ இருந்தாலும் இந்த விஷயம்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் வந்து பிஸ்னஸ் செய்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா தகுதியாக ஆகுவீங்க. ஸோ அப்படி என்ன இது கற்றுக்கிட்டால் தான் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, கற்றுக்காமல் பண்ணலாம். பட் என்னென்னா நீங்கள் லாஸில் போய் நிற்குவீங்க. ஸோ அந்த தொழிலை பற்றி உங்களுக்கு தெரியலைன்னா நீங்கள் லாஸில் தான் நிற்கணும். ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா நீங்களே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து யாரோட உதவி இல்லாமல் நீங்களே பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணும்போது அந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் விட மாட்டீங்க, நீங்கள் வந்து கண்டினியூவாக ரன் பண்ணுவீங்க. ஸோ இப்படி பண்ணுறதுனால மட்டும்தான் பாதிக்கு பாதி பிஸ்னஸ் வந்து பண்ணுறது அப்படியே கண்டினியூவாக போயிட்டுருக்கும். ஸோ எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட பிஸ்னஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் அந்த பிஸ்னஸ் வந்து அவங்க ஸ்டாப் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ நாலேஜுன்றது அவங்களுக்கு கிடையாது. அறிவை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஸோ அனுபவமாக உங்களுக்கு என்ன தெரியுமோ அதுதான் உங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு ஒரு படி மேலே உயர்த்தும். ஸோ இப்படி பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்களே பண்ணும்போது அந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் வந்து எப்பவுமே கைவிட மாட்டீங்க. ஸோ அப்படி விடாதப்ப என்ன பண்ணுவீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு அதை கொண்டு போவீங்க. ஸோ அப்படி கொண்டு போகும்போது நெக்ஸ்ட் லெவல் உங்கள் கம்பெனி வந்து க்ரோத் பண்ணலாம். ஸோ ஸ்டெப் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கற்றுக்கிட்டதை பார்த்தீங்கன்னா அது வந்து அப்ளை பண்ணணும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டால் அடுத்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளை பண்ணணும். ஸோ புதுசாகவே நீங்கள் ஒரு ஹோட்டலை வைக்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி அதுக்கு கீழே வந்து நீங்கள் வேலை செய்யணும். லைக் இது மாஸ்டராக வேலை செய்யணும், இல்லைன்னா வந்து சப்ளையராக வேலை செய்யணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஸோ அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து தெரியும், ப்ளஸ் அனுபவமும் இருக்கும். ஸோ கஸ்டமர் இப்படி வருவாங்க, ஸோ அவங்களுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கலாம். ஸோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சப்ளையும் பண்ணலாம், ஸோ சர்வீஸும் பண்ணலாம்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டால் மட்டும் போதாது, அதை வந்து நடைமுறைக்கு அப்ளை பண்ணணும். ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும்தான் அது உங்களுக்கு தெரியும். ஸோ மேலும் ஏதாவது தப்பு நடக்குதா, மேலும் ஏதாவது கற்றுக்கலாமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் 2. ஸ்டெப் 1ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து வேலைக்கு சேர்ந்து அந்த வேலையை வந்து கற்றுக்கிறீங்க. ஸோ ஸ்டெப் 2ன்றது பார்த்தீங்கன்னா அந்த கற்றுக்கிட்ட வேலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, உங்களோட லைஃப்பில் வந்து அப்ளை பண்ணுறீங்க. ஸோ அது எப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்ப்போம் இன்னொரு வீடியோவில். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அந்த 10 பேர்த்துட்டு எப்படி வேலை வாங்கணும்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அனுபவத்திலே தெரிஞ்சிருக்கணும். அனுபவத்தில் கற்றுக்கிட்டால் மட்டும்தான் அப்ளை பண்ணும்போது ஈஸியாக உங்களால் வந்து கஸ்டமர்கிட்டும் சரி எம்ப்ளாயர்கிட்டும் சரி உங்களால் வந்து ஈஸியாக வேலை வாங்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டெப் 3. ஸோ என்ன பண்ணுன்னா மறுபடியும் நீங்கள் வந்து கற்றுக்கணும். ஸோ என்னென்ன கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு கம்பெனி வச்சுட்டா போதாது, அடுத்து வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். ஸோ அப்படி எப்படி கொண்டு போகிறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும். ஸோ அந்த மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. அந்த பிளாட்ஃபார்ம் மூலிமா பண்ணலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பேப்பர் மூலிமா விளம்பரம் பண்ணலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மைக்கு நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா, மைக்கு கட்டி சவுண்டு வைக்குவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணால் அது மூலியம் விளம்பரம் பண்ணலாம். சின்னதாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அது மூலியமாக விளம்பரம் பண்ணலாம். ஸோ இப்படியெல்லாம் விளம்பரம் பண்ணும்போது உங்களுடைய சேல்ஸ் வந்து 1% 2% கூடும். ஸோ வழக்கத்துக்கு மாறாக உங்களுடைய சேல்ஸ் வந்து அதிகமாகும் போது அந்த கஸ்டமருக்கு உங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் பிடிச்சிருந்தால் மட்டும்தான் மறுபடியும் வருவாங்க. ஸோ அப்படின்னும் போது நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணிவிட்டு அந்த மார்க்கெட்டிங்க்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு சர்வீஸும் பண்ணணும். ஸோ அங்கே என்ன கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் சர்வீஸும் பண்ணணும். ஸோ அங்கே கொடுக்காத விஷயத்துக்கு நீங்கள் பயப்பட தேவையில்ல. பட் கொடுத்துருக்கீங்க மார்க்கெட்டிங் இதில் வந்து கொடுத்துருக்கீங்கன்னா அந்த மார்க்கெட்டிங்கில் என்ன சொல்லியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டெப் 4. ஸ்டெப் 4ன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சக்ஸஸ்ன்னு சொல்லி ஒரு பிளானை போயிட்டுருப்பீங்க. ஸோ அந்த பிளான் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருப்போம். ஸோ பிஸ்னஸ் ஐடியா இருந்தால் மட்டும் போதாது, அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். எக்ஸிக்யூட் பண்ணால் போதாது, அது வந்து கம்பெனியோட டெஃபினேஷனில் இருக்கணும். ஸோ இப்படியெல்லாம் பிஸ்னஸை வந்து எப்படி கொண்டு போகலான்னு சொல்லி ஒரு பிளானோடு வந்து நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் வந்து மேலும் ஒரு படி வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தும் உங்களை. ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா நிறைய பிளானிங் வந்து நீங்கள் புதுசு புதுசாக கற்றுக்கிட்டு இருக்கணும். அந்த பிளானை வந்து அப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ என்ன பண்ணலான்னு சொல்லி தேடணும். ஸோ அந்த தேடல் மட்டும் இருந்துடக்கூடாது. தேடலை வந்து யூஸ் பண்ணி அதை அப்ளை பண்ணால் மட்டும்தான் அந்த பிஸ்னஸ் பிளான் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இப்படியெல்லாம் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டால் 100% ஒர்க் அவுட் ஆகும். ஸோ பிளான் இல்லாமல் எந்த பிஸ்னஸும் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் என்ன ஆகுன்னா, ஸோ அந்த பிஸ்னஸ் பிளானே இல்லைன்னா நீங்கள் வந்து அதை வந்து கரெக்டாக பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே பிஸ்னஸ் பிளானே எனக்கு என்னென்னு தெரியாது அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் கண்டினியூவாக ரன் பண்ண முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டெப் 4. ஸ்டெப் 4 என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக நீங்கள் வந்து இது எல்லாமே கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்குன்னு சக்ஸஸ்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு மைண்டில் வரும். ஸோ வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கீங்க, கஸ்டமரும் கரெக்டாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்காங்க, எல்லாமே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக போகுது அப்படின்னா அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ன்ற வார்த்தை மட்டும் தான் உங்களுக்கு மைண்டில் வரும். ஸோ அப்படி சக்ஸஸ் வர்றதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் பண்ணால் மட்டும்தான் அந்த சக்ஸஸ்ன்ற வார்த்தையை நீங்கள் பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும். ஸோ அப்படின்னும் போது நீங்கள் வந்து எடுத்த உடனே பிஸ்னஸில் வந்து சக்ஸஸ் வராது. ஸோ ஏற்றம் இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஏற்றம் இறக்கமெல்லாம் நீங்கள் சமாளித்து கரெக்டாக பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. பட் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்காக சூழ்நிலையை உருவாக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சக்ஸஸ்ன்ற வேர்டு வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து அட்டாச் ஆகும். ஸோ இப்படியெல்லாம் பண்ணால் மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவம் இருக்கும். ஸோ அறிவு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அறிவை வச்சு பிஸ்னஸ் பண்ணலாம். அது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நபரை வச்சு நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு அது மூலிமா பிஸ்னஸும் பண்ணலாம், சர்வீஸும் பண்ணலாம், ப்ளஸ் வந்து சேல்ஸும் பண்ணலாம். ஸோ ரெண்டு விதமான பிஸ்னஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விதமான பிஸ்னஸில் எது நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இதனுடைய இதெல்லாம் மாறும். சக்ஸஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஸ்னஸுக்குமே ஒத்து போகும். பட் வந்து மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிஸ்னஸ்க்கு ஒத்து போகாது. ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கன் அழுத்தி நோட்டிஃபிகேஷன் சவுண்டு வர மாதிரி வச்சுக்கிங்க. ஸோ அப்போ தான் நம்ம வந்து போடுற வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது சேனல் பார்த்திங்கன்னா 10 பைசா சேனல், என்றும் உங்களுடன் உங்களுக்காக. Thank you for all.